அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக நமது பணிவான முதற்கண் நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, தற்பொழுது தமிழகத்திற்கு முதலமைச்சர் முதலமைச்சராக வர பல்வேறு தலைவர்கள் ஆர்வம் காட்டி வரும் அதே வேளையில் மறைந்தும் மறையாமலும் மக்கள் மனங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கும் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களை பற்றியும் சிலர் பேசி வருகிறார்கள். அடுத்த புரட்சித் தலைவர் நான் தான், புரட்சித் தலைவர் நான் தான் என்று கூறி வரும் அவர்களுக்கு நமது அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவையின் சார்பாக ஒரு சில கருத்துக்களையும் புரட்சித் தலைவரின் ஒரு சில மக்கள் நல பணிகளையும் நாம் இங்கு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளோம். ஆம், நாடோடி மன்னன் படத்தில் நாடோடியாக இருந்த புரட்சித் தலைவர் அவர்கள் சூழ்நிலை காரணமாக மன்னராக நடிப்பார். ஒரு காட்சியில் எம்ஜிஆர் பேசும்போது புகழ்பெற்ற ஒரு நல்ல ஒரு வசனத்தை தெரிவிப்பார். நீங்கள் மாளிகையில் இருந்து மக்களை பார்க்கிறீர்கள், நான் மக்களோடு மக்களாக இருந்து மக்களை கவனிக்கிறவன் என்று கூறியவர்தான் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள். அதே போன்றுதான் அவருடைய ஆட்சியும் பொற்கால ஆட்சியாக, மக்களின் ஆட்சியாக, மாளிகையில் நடக்கின்ற ஆட்சி அல்லாமல் மக்களோடு மக்களாக மக்களின் ஆட்சியாக நடத்தியவர்தான், வழி நடத்தியவர்தான் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, அதே போன்றது ஒரு சம்பவம் கொல்கத்தா நகரிலே நம்முடைய தமிழக மக்கள் அதிகம் வசிக்கும் பகுதியான லேக் ஏரியா என்ற இடத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டில் அங்கு கட்டப்பட்ட தமிழ்ச்சங்க கட்டிடத்தை நிர்வாகிகள் அழைப்பின் பேரில் அங்கு சென்று, அப்போது புரட்சித் தலைவர் பொன் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்தார். அந்த கட்டிடத்தை திறந்து வைத்தார். அந்த கட்டிடம் எழுப்ப அந்த கட்டிடம் கட்டுவதற்காக ரூபாய் ஐந்து லட்சம் நன்கொடையாகவும் அளித்தவர்தான் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள். அந்த கட்டிட திறப்பு விழாவிற்காக விமானம் மூலம் கொல்கத்தா சென்ற புரட்சித் தலைவர் அவர்களை திரளான தமிழர்கள் வரவேற்றனர். மாலையில் தமிழ்ச்சங்க கட்டிட திறப்பு விழா நடந்தது. இரண்டு நாட்கள் அங்கு புரட்சித் தலைவர் அவர்கள் தங்கியிருந்தார்கள். அப்பொழுது மேற்கு வங்க முதல்வராக இருந்த மாண்புமிகு முன்னாள் முதல்வர் ஐயா ஜோதிபாசு அவர்களை சந்தித்து பேசினார். எம்ஜிஆர் அப்பொழுது தமிழக முதல்வர் என்ற முறையில் மேற்கு வங்க அரசின் விருந்தின விருந்தாளியாக வரவேற்கப்பட்டார். விமான நிலையத்திலிருந்து அதிகாரிகள் அவரை ஆளுநர் மாளிகைக்கு அழைத்து சென்றனர். அங்குதான் இரண்டு நாட்களும் எம்ஜிஆர் தங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. பிரம்மாண்டமும் ஆடம்பரமுமான ஆளுநர் ஆளுநர் மாளிகைக்கு அழைத்து செல்லப்பட்ட புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான் தங்க வேண்டிய இடத்தை சுற்றி பார்த்தார். பத்து நிமிடங்களில் இந்த இடம் எனக்கு சரிப்பட்டு வராது, ஓட்டலுக்கு சென்று தங்கிவிடலாம் என்று கூறி புறப்பட்டு விட்டார் உடனடியாக. மேற்கு வங்க அதிகாரிகளுக்கு அதிர்ச்சி ஒருபுறம் இருந்தாலும் வியப்பும் மறுபுறம் இருந்தது. ராஜ்பவனில் எல்லா வசதிகளும் இருக்கின்றன, இங்கேயே தங்கலாமே, ஏன் அவர் தனியாக வேறு ஒரு ஓட்டலில் தங்க வேண்டும் என்று அவர்களுக்குள் கேட்டுக்கொண்டனர். எம்ஜிஆர் அவர்கள் புன்னகைத்தபடியே, தங்களின் அன்புக்கு நன்றி, இங்கே எனக்கு வேண்டிய எல்லா சௌகரியங்களும் உள்ளன. ஆனால் நிறைய தமிழர்கள் என்னை பார்க்க வருவார்கள். கட்டுப்பாடுகள் நிறைந்த ஆளுநர் மாளிகைக்குள் அவர்களால் வர முடியாது. அவர்களுக்கு சௌரியமான இடத்தில்தான் நான் இருக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு ஆளுநர் மாளிகையில் இருந்து கிளம்பிவிட்டார். ஆளுநர் மாளிகை அமைந்திருக்கும் டல்ஹௌசி சதுக்கம் என்ற பகுதியிலேயே இருந்த ஒரு ஓட்டலில் தங்கினார். தன்னுடன் வந்த உதவியாளர்கள் தமிழக அரசு அதிகாரிகளையும் அதோ அதே ஓட்டலில் தங்க வைத்தார். அரசு சார்பில் ராஜபவங்களுடன் இலவசமாக தங்குவதற்கு வாய்ப்பு இருந்தும் தன்னை பார்க்க வரும் தமிழர்களின் வசதிக்காக சொந்த செலவில் ஓட்டலில் தங்கியவர்தான் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள். அவர் புரட்சித் தலைவர் அவர்கள் வரும் தகவல் பற்றி கொல்கத்தா மாநிலத்தில் அதிக அளவில் விளம்பரம் செய்யாவிட்டாலும் இருந்தாலும் தன்னை பார்க்க தமிழகர் வருவார்கள் என்ற எம்ஜிஆரின் கருத்து கணிப்பு தவறவில்லை. ஆம், கொல்கத்தாவில் வாழும் தமிழர்களுக்கு விஷயம் தெரிந்து சில மணி நேரங்களிலேயே எம்ஜிஆரை பார்க்க ஓட்டலுக்கு கூட்டமாக வர ஆரம்பித்த ஆரம்பித்து விட்டனர். அப்படி வந்தவர்களில் பெரும்பாலானோர் பெரும்பாலானோர் சாமானிய மக்களும் சாதாரண சாதாரண மக்களும் தான் புரட்சி தல புரட்சி தலைவர் அவர்களை பார்க்க வந்திருந்தனர். புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை விழிகளால் விழுங்கியபடியே அவரது கைகளை குலுக்கியும் காலில் விழுந்து வணங்கியும் மகிழ்ச்சியையும் அன்பையும் வெளிப்படுத்தினார்கள். அவரை பார்த்துவிட்டு வெளியே வந்த சாதாரண மக்களின் கைகளில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் ஏற்பாட்டின்படி அவரது உதவியாளர் மதிப்புக்குரிய திரு மாணிக்கம் அவர்கள் பணத்தை திணித்து அனுப்பினார் திணித்து அனுப்பினார். மக்கள் த மக்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை வாழ்த்திச் சென்றனர். தமிழ்ச்சங்க கட்டிட திறப்பு விழாவிற்கு மறுநாள் காலை திடீரென்று தான் தங்கியிருந்த ஓட்டலில் புறப்பட்டு சாலையில் இருந்து இறங்கி நடக்க ஆரம்பித்து விட்டார் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அங்கு வந்த த அங்கு வந்திருந்த தமிழ்ச்சங்க நிர்வாகிகளும் எம்ஜிஆரோடு நட நடந்து சென்றனர். சாலையில் கொய்யாப்பழம் விற்று கொண்டிருந்த வயதான ஒரு மூதாட்டியிடம் பழம் என்ன விலை என்று மிகவும் மகிழ்ச்சியாக கேட்டார். அந்த மூதாட்டியும் சளைக்கவில்லை. எம்ஜிஆரை பார்த்த மகிழ்ச்சியில் அந்த மூதாட்டி, உனக்கு போய் என்ன விலை சொல்ல முடியும் ஐயா, எல்லாமே உனக்குத்தான், எடுத்துக்கோ என்று கூறினார். அந்த மூதாட்டி நினைத்து பார்க்காத தொகையை அவர் கையிலே திணித்த எம்ஜிஆர் கூடையில் இருந்த பழங்களை எடுத்து அருகே இருந்தவர்களுக்கு கொடுத்துவிட்டு அந்த மூதாட்டியிடமும் பழத்தை கொடுத்து நீயும் சாப்பிடு என்று கூறினார். அந்த மூதாட்டிக்கு அழுகையே வந்துவிட்டது. நீங்க நல்லா இருக்கணும் ராசா என்று கூறிக்கொண்டே புரட்சி தலைவரின் காலில் விழ முயன்றவரை தடுத்து அணைத்து ஆறுதல் கூறினார் புரட்சி தலைவர் பொன்மனச் எம்ஜிஆர் எம்ஜிஆர் அவர்கள் தான். அதைத்தான் மீண்டும் நாம் கூறிக்கொள்கிறோம். நாடோடி மன்னன் படத்தில் நாடோடி நாடோடியாக இருந்த எம்ஜிஆர் சூழ்நிலை காரணமாக மன்னனாட மண் மன்னனாக நடிப்பார். அந்த காட்சியிலே எம்ஜிஆர் பேசும் வசனம்தான், நீங்கள் மாளிகையில் இருந்து மக்களை பார்க்கிறீர்கள், நான் மக்களோடு மக்களாக இருந்து மாளிகையை கவனிக்கிறேன் என்று கூறினார். தற்பொழுது உள்ள தலைவர்கள் அனைவரும் மாளிகையில் இருந்துதான் மக்களை பார்க்கிறார்களே தவிர மக்களோடு மக்களாக இருந்து மாளிகையை பார்க்கவில்லை என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.